முன்பு இருபது எம்எல்ஏக்களுடன் ஓபிஎஸ் அணிக்கு தாவுகின்ற மிக முக்கியமான முன்னாள் மாஜி யாரப்பா அந்த முன்னாள் மாஜி? வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பது மிகப்பெரிய ஒரு புரிதலை உங்களுக்கு கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் மாஜிக்கள் இருபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களோடு ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பேச்சுவார்த்தையில் இருப்பதாகவும், கட்சி தொடர்ந்து நாசமாக போயிட்டுருக்கு, நம்ம அனைவரும் வந்து கட்சியை ஒழுங்காக அழகாக ஒருங்கிணைத்து கட்சியை காப்பாற்றணும், இந்த ஆளை எடப்பாடி பழனிசாமி நம்பினா கட்சி நாசமாக போயிடும், ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் இங்கே வாங்க பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாராம். ஆனால் பன்னீருக்கு போதிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் பாவை கொடுக்க முடியல. ஓகேங்களா? பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டம்மி அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஒரு காலத்தில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக பன்னீர்செல்வம் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கடந்த ஆண்டு பிப்ரவரிக்கு பிறகு வந்த தீர்ப்பு அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பதவியேற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலிருந்து ஓபிஎஸ் டம்மி ஆகிவிட்டார். அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் அப்படின்றது அடுத்தடுத்து மிகப்பெரிய ஒரு விளைவை நோக்கிய நகர்வுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில எம்எல்ஏக்களே வந்து பார்த்திங்கன்னா உச்சக்கட்ட அதிருப்தியில வந்து இருப்பதாகத்தான் நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, செங்கோட்டையன் போன்றோர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது கடுமையான கடுப்பில் இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து எதிர்பார்க்க முடிகிறது நண்பர்களே. இருபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களோடு ஓபிஎஸ் அணிக்கு முன்னாள் மாஜிக்களாக இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் வந்து பார்த்திங்கன்னா நகரட்டும், நிச்சயமாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்காம போகாது. ஓகேங்களா? டுவெண்ட்டி எம்எல்ஏக்கள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பண்ணுறதுக்கு இவர்களுக்கு தைரியமும் திராணியும் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பது ஒரு வகையில் நியாயமாக இருந்தாலும் கூட இருபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களுடன் ஓபிஎஸ் அணிக்கு தாவ வேண்டிய சூழல் அப்படின்றது நடந்து கொண்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாறுபாட்டான இந்த அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்றது நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் அப்படின்றவங்க நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தாவுகின்ற சூழல்கள் அப்படின்றது இருக்குதான்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. காலம் உறுதியாக தீர்மானத்தை கொடுக்கும், நீங்கள் கவலையே படாதீங்க. கண்டிப்பாக பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்றத மட்டும் வெயிட் அண்ட் சி அப்படின்னே வந்து சொல்லலாம். நன்றி.